உள்ளுவதெல்லாம் உயர்வுள்ளல், மற்றது தள்ளினும் தள்ளாமை நீர்த்து. எண்ணுகின்ற எண்ணங்கள் எப்பொழுதும் உயர்வானவையாகவே இருக்கட்டும். அவ்வெண்ணங்கள் கைகூடினாலும் கைகூடாவிட்டாலும் அவ்வாறு உயர்வாக எண்ணுபவற்றை ஒருபோதும் கைவிடக்கூடாது. நமது எண்ணங்களின் உயர்வை பொறுத்தே நமது வாழ்வின் உயரம் அமைகிறது. நம் வாழ்க்கையில் கனவாக, லட்சியமாக எதை வளர்த்து வருகின்றோமோ அவை நிச்சயம் ஒரு நாள் கைகூடும். நமது கனவுகள், நமது லட்சியங்களை குறித்த தெளிவான பார்வையும் அதை அடைவதற்கான வழிமுறைகளையும் விரும்பி தேடி அறிந்து கொள்வதும், அதை நோக்கிய பயணத்தில் ஈடுபடுவதும், அவ்வாறு ஈடுபடுகின்ற பொழுது வருகின்ற தடைகளை தாண்டிச் செல்வதும் தான் உயர்ந்த லட்சியத்தை, இலக்கை அடையச் செய்யும். நம்முடைய எண்ணங்களுக்கு செயல்கள் வழி உயிர் கொடுக்கும் போதுதான் நாம் மேன்மை அடைகிறோம். இயற்கை தன் பாதையில் எதிர்கொள்ளும் தடைகளை தாண்டி தன் இலக்கை அடைகிறது. இயற்கையின் அங்கமாகிய நாம் அப்பாடத்தை கற்றுக்கொள்வோம். உயர்ந்த லட்சியங்களை வடிவமைத்துக் கொள்வோம். விமர்சனங்களையும் தடைகளையும் எதிர்ப்புகளையும் தாண்டி இலக்கினை அடைந்திடுவோம். அன்புடன் வணக்கம்.